கொளத்தூர் சிஎம் தொகுதியில் இளைஞர் ஒருவர் தனது தாயிடமும் போலீசாரிடமும் கஞ்சா போதையில் அலப்பறையில் ஈடுபட்ட நபரை போலீசார் எச்சரித்து அனுப்பிய சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சென்னை கொளத்தூர் காவல் நிலையம் உட்பட்ட பகுதியான முதல்வர் தொகுதியில் மூகாம்பிகை பேருந்து நிறுத்தம் அருகே இரவு நேரங்களில் வாகன சோதனையில் ஈடுபட்டிருந்த we six Kolathur காவல் நிலைய உதவி ஆய்வாளர் குமார் மற்றும் மேலும் இரு காவலர்கள் நின்று கொண்டிருந்த போது கஞ்சா போதையில் வந்த இளைஞர் ஒருவர் போலீசாரை கண்டதும் ரகளையில் ஈடுபட்டிருந்தார். பின்னர் நிதானத்தில் இல்லாதவாறு இருந்த இளைஞரின் தாயினை போலீசார் தொடர்பு கொண்டு வரவழைத்து புத்திமதி சொல்லி அனுப்பும் வேளையில் இருந்த போலீசார் தான் இப்படிதான் என கூறுவது மட்டுமல்லாமல் சுமார் ஒரு மணி நேரமாக போலீசாரிடம் போதையில் இருந்த இளைஞர் வம்பு வலித்தையும் பொறுத்து போன போலீசார் ஒரு கட்டத்துக்கு மேல் எச்சரிக்கை விடுத்தும் சென்றனர். மேலும் கடந்த அதிமுக ஆட்சியில் போலீசாருக்கு என சுதந்திரம் இருந்ததை தற்பொழுது உள்ள இந்த ஆட்சி அமைத்ததும் அனைத்து போலீசார் கைகளும் கட்டப்பட்டுள்ளதாக மனம் வருந்தினர். தற்பொழுது போதையில் ரகளையில் ஈடுபட்ட இளைஞரின் வீடியோ சமூக வலைத்தளங்களில் வைரலாகி வருகிறது.